நம்ம தளபதி மார்ச் மாதம் தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுப்பயணம் போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தார்ல, அவர் போகிறப்போ அவர் மேலே முட்டை எடுத்து அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேசின வீடியோ ட்விட்டரில் லீக் ஆயிருக்கு.
T69 என்னன்றது அவன் மண்டையில ஆப் ஆயில் போட்டு காட்டிருங்க போதும்.
டேய், என்ன புடிச்ச கோடி பேர் இருக்காண்டா வெளியில. முடிஞ்ச தொட சொல்றா பாப்போம்.
நம்ம பசங்க அவன் நம்பரை கண்டுபிடிச்சி அந்த நம்பரை இந்த வீடியோவோட ஆட் பண்ணி விட்டானுங்க. வீடியோ பார்க்குறவங்க ஃபுல்லாக அவனுக்கு கால் பண்ணிவிட்டு கால் பண்ணால் சுவிட்ச் ஆஃப், பிளாக் பண்ணிட்டான், கட் பண்ணுறான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நண்பா, அவன் நம்மளை தொடணும்னு நினச்சதுக்கே அவன் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுற நிலைமைக்கு போயிட்டான். தொட்டான்னா என்ன ஆகும்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். இனிமேல் இந்த மாதிரி விஷயத்துலலாம் நம்ம டயத்தை ஸ்பெண்ட் பண்ணாமல் நெகட்டிவிட்டியை இக்னோர் பண்ணிட்டு போயிடுவோம், தளபதி சொன்ன மாதிரி.
உங்களை சுற்றி இருக்கிற நெகட்டிவிட்டிஸை நீங்கள் எப்படி சார் ஹேண்டில் பண்ணிக்கிறீங்க? சிம்பிள், இக்னோர் பண்ணுங்க. இக்னோர் பண்ணிவிட்டு உங்கள் வேலையை மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருங்க. கத்தி கத்தி பார்த்துட்டு டயர்டாயிடுவாங்க. இது என் வாழ்க்கையில் நிறையா நடந்திருக்கு, அதனால நான் சொல்கிறேன். தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் நம்ம ரியாக்ட் பண்ணிக்கிட்டு வேணாம் நண்பா.